ஏண்டி வசந்தி, மகாராணி பஸ்ஸை விட்டு கீழவே இறங்க மாட்டாங்களா?
வேணாண்டி, நான் வரல.
ஏய் பரணி, இறங்குடி. இப்ப இறங்குறியா இல்லையா?
எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு.
ஏண்டி கோவால மரியா இப்படி பிகு பண்ணதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் தெரியுமா?
பாவண்டி மரியா, வெறும் ஜட்டியோட எண்ணமா ஒன்னா தெரியுமா? பிடி உஷா கூட தோத்தாங்க.
ஐயோ பரணிமா, 10ன்றதுக்குள்ள ஒழுங்கா கீழே இறங்கிடு, இல்ல துணியெல்லாம் உருவி மரியா மாதிரி ஓட விட்டுடுவோம்.
ஏய் பரணி, சீக்கிரம் இறங்குடி. மரியா ஒண்ணுதாவது கோவா பீச், இது தமிழ் மண்ணு, கற்பு அதிகம், ஒழுங்கா இறங்கிடுறீ.
1 2 3 4.
அம்மாமா அம்மாமா, எங்க ஊர்ல இருங்கம்மா. 2 ரூபாய் தான் ரவுண்ட், 2 ரூபாய் தான், ஒன்லி 2 rupees.
மெட்ராஸ்ல குதிரைக்காரங்களுக்கு நல்ல வருமானம் போல இருக்கே, ரெண்டுமே நல்ல வாட்ட சாட்டமா இருக்கு.
ரவுண்ட் 2 ரூபாமா.
கல்பனா, குதிரை சவாரி போலாண்டி.
குதிரை சவாரி எல்லாம் வேணாடி, அது கொஞ்சம் வில்லித்தனமா இருக்கும்.
ஐயோ வேணான்னு மட்டும் சொல்லிடாதீங்க. வேணா 5 பைசா குறைச்சி 1.95 கொடுங்க, அது போதும்.
பாவண்டி, ரொம்ப கெஞ்சுறான்.
ஏய் பரணி, நீ ஏறுடி.
கல்பனா, நான்
பரணி கோவா.
சரி சரி சரி, நான் ஏறுறேன். பாவி
பயப்படாதீங்கம்மா, ஏறுங்க.
பாருடி, ஏறாடி.
ஒண்ணும் பண்ணாது, நம்ம குதிரை நல்ல குதிரை.
போடி.
Bye bye.
By by.
இந்த பஞ்சு மிட்டாய் எவ்வளவுங்க?
உங்களுக்கு இல்லாத ஃப்ரீயாவே எடுத்துங்க. இந்தாங்க.
என்ன விலைங்க?
உங்களுக்கு இல்ல அதை எடுத்துக்கோங்க, எல்லாம் உங்களுக்கு தான் எடுத்துக்கோங்க.
எல்லாமே பரவாயில்லையே.
இந்த சோளம் என்ன விலை?
எடுத்துங்க ஃப்ரீயா. உங்களுக்கு இல்லாதா?
பிரியா ஃபில்டர் ஹவுஸ் இருக்கா?
இருக்கு.
வரட்டா.
எப்படியோ இந்த டூர்ல இந்தியாவை பாதி சுத்திட்டோம். என்னதான் இருந்தாலும் மெரினா மெரினா தாண்டி.
ஏன்டி மெட்ராஸ்ல பொண்ணுங்கன்னா இப்படி வயிறானுங்க?
வெயில் ஜாஸ்தி இல்ல, அதான்.
அப்படியா? ஏய் இங்க பாரு, ஏய் பலூன்டி.
அந்த ஆளு 5 பொண்டாட்டிக்காரன், கொடுக்க மாட்டான் வாடி. எங்கடி பரணிய காணோம்?
குதிரையில ஏறுறதுக்கே பயந்துட்டு இருந்தா இப்ப குதிரைக்காரங்கூடயே செட்டில் ஆயிட்டாளா?
கல்பனா, கல்பனா, எங்கடி பரணி?
இதோ வந்துட்டா மேடம்.
ஏய் அதோ வராடி, அதோ.
ஏய் கையில காசே இல்லடி.
அப்ப குதிரைக்காரனுக்கு
டீல் தான்.
சீக்கிரம் வாடி, பஸ் புறப்பட்டு நிக்குதுல்ல.
புறப்பட்டாச்சா?
அம்மா அம்மா காசு எடுங்க, 10 ரூபா.
ஏன்டி என்ன பாக்குற? இல்லன்னு சொல்லிட்டு வாயேன்.
நாங்களும் சுண்டல்கார்கிட்ட பலூன்கார்கிட்ட அப்படிதான் சொல்லிட்டு வந்தோம்.
ஐயோ அவங்க கிடக்குறாங்க, நீங்க கொடுங்க. எனக்கு இந்த 10 ரூபா தாங்க லைஃபே.
என்னடி அழறான்?
ஆமா, இந்த 10 ரூபா வாங்கிட்டா இந்த பீச்சே விலைக்கு வாங்க போறாரா? ஏண்டி அப்படியே லைஃப் போச்சுன்னு வச்சுக்க, இந்த சுவாமி எங்கடி போவாரு?
இந்த குதிரையில அப்படியே காசிக்கு போவாரு.
அப்படியா?
ஏ கல்பனா, என்னடி சிரிப்பாங்க? சீக்கிரம் வாங்கடி. இதோ வந்துட்டோம் மேடம். ஏய் சீக்கிரம் வாங்கடி, பஸ் புறப்படுது.
என்னங்க காசு கொடுத்துருப்பாங்க, என்னங்க காசு கொடுத்துருப்பாங்க.
வாடி வா.
அந்த 10 ரூபாய்க்கு எவ்வளவு அலைஞ்சு தெரியுங்களா? காசு கொடுத்துருப்பாங்க.
கை வரியா? என்ன கலாட்டாங்க?
காசு கொடுத்துட்டோம் மேடம், அதிகமா வேணும் ஒரே கலாட்டா பண்றான். பக்கத்துல நிக்க முடியல, ஒரே கஞ்சா நாத்தம்.
அப்படியா? இரு இரு. டேய், என்ன நினைச்சிட்டு இருக்காவ? என்னம்மா பழனி, என்ன பண்ண இவன்?
கையை பிடிச்சு இழுக்கிறா மேடம்.
You rascal, குடிச்சிட்டு பொண்ணுங்க கிட்ட கலாட்டாவ பண்ற.
ஐயோ குடிச்சிட்டா மேடம். வந்து
என்ன வந்து என்ன தைரியம் இருந்தா பப்ளிக்ல ஒரு பொண்ணோட கைய பிடிச்சிருப்ப. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
மேடம், என்னங்க கலாட்டா?
பாருங்க சார், இந்த பொண்ணோட கைய பிடிச்சிருக்கிறான்.
ஓஹோ, ஜொல்லு கேஸா? மேடம் நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன் இவனை. டேய், ஒரு பொண்ணு தனியா பீச்சுக்கு வர விட மாட்டீங்களே. டேய் வாடா வாடா
காசு
வாடி நம்ம போலாம்.
வாடா.
கொடுக்க போறேங்க சார்.
டேய், என்னடா காசு காசு பணம்?
அம்மா காசு கொடுத்துட்டு போங்கம்மா, உங்க காலை பிடிச்சி கேட்கறமா. அம்மா
வாடா டேய், வாடா வாடா.
புடியா.
என்னையடா தள்ளு? உன்னை ரேப்பிங் கேஸ்ல உள்ள தள்ளுல.
சென்னை மெரினா பீச்சுக்கு கோவை பீச்சுக்கு வந்த கல்லூரி மாணவி கையை பிடித்து இழுத்து கற்பழிக்க முயற்சி செய்ததாக ஆனந்த் என்ற கல்லூரி மாணவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
மாணவி கற்பழிக்க முயற்சி, மாணவர் கைது. ஏய், நம்ம ஆனந்த பையன் நல்லா மாட்டிக்கிட்டான்டா. டேய்.
Good morning sir. Good morning sir. Good morning sir. Good morning sir. எப்படியாவது என்ன மன்னிச்சு மறுபடியும் என்ன காலேஜ்ல சேர்த்துங்க சார்.
மறுபடியும் உன்னை சேர்த்துக்க இது ஜெயில் இல்ல.
சார் என்ன வேணும்னே அந்த பொண்ணு போலீஸ்ல மாட்டி விட்டுட்டா சார். சத்தியமா நான் ஒண்ணும் பண்ணல சார்.
அதுதான் பேப்பர்ல படிச்சோமே, நீ ஒண்ணுமே பண்ணலன்னு. இடியட். காலேஜ்ல தான் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்த, புத்தி வரட்டு பேர் வெளியில அனுப்பினா இப்படி ரேப்பிங் கேஸ்ல மாட்டிட்டு வந்தா நிக்கிற.
அவனை ஏன் சார் திட்டுறீங்க? என்ன நடந்தது யாராவது கேக்குறீங்களா?
என்னடா கேட்கணும்? பொது இடத்துல பெண்களிடம் கலாட்டா, ஒரு பெண்ணை கற்பழிக்க முயற்சி, இபிகோ சட்டத்தின் கீழே ஜெயில் உள்ள தள்ளுற அளவுக்கு தப்பு விட்டு வந்திருக்கிறானே. இந்த தப்ப பண்றதுக்கு உங்ககிட்ட கேட்டானா இல்ல எங்கிட்ட கேட்டானா? இடியட். டேய், அந்த இன்ஸ்பெக்டரோட காலை பிடிச்சு கெஞ்சி உன்னை வெளியில கொண்டு வந்தேனே, எதுக்கு? நாளைக்கு கோர்ட்ல நம்ம காலேஜோட மானம் பறிபோயிடக்கூடாதேங்கிற ஒரே காரணத்துக்காக தான். நீ தான் இந்த காலேஜ் பேரை காப்பாத்தல. ஆனா நான் as an head of the institution கண்டிப்பா காப்பாத்தியே ஆகணும். So I dismiss you.
Sir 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 sir, என்ன டிஸ்மிஸ் பண்ணிடாதீங்க சார். என் வாழ்க்கையே பாழாயிடும் சார். நான் படிக்கணும் சார், நான் படிக்கணும் சார், படிக்கணும், நான் படிக்கணும் சார்.
நோ, இந்த காலையில மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்களை படிக்கணும். தப்பு பண்றவங்களுக்கு நீ முன்னுதாரணமா இருக்கக்கூடாது. I am very sorry.
இவன் கூட இன்னொருத்தன் வந்திருக்கான்னு சொன்னீங்களே, எங்கப்பா அவன்?
இவனை வெளியே விடுங்க வெளியே விடுங்கன்னு அடிக்கடி தொந்தரவு பண்ணிட்டு இருந்தான். ரெண்டு தட்டி தட்டி உள்ள வச்சிருக்கோம். கூட்டிட்டு வரவா sir?
Good morning.
Good morning.
<laughs> Coffee. Anand, coffee. என்னப்பா ஆனந்த், நல்லா தூங்குனியா? ஆனந்த், பி ரிலாக்ஸ், வருத்தப்படாத. உன் பொசிஷனை நினைச்சா எனக்கும் வருத்தமா தான் இருக்கு. என்ன பண்றது, நடந்தது நடந்து போச்சு. நேற்று அந்த பொண்ணுங்க காலேஜுக்கு விசாரணைக்காக போனேன். இந்த காலத்து பொண்ணுங்க ரொம்ப ஜோவி. பாரு, இவ்வளவு நடந்திருக்கு. ஒரு சின்ன எக்ஸ்கியூஸ் கூட கிடையாது. எதை செஞ்சாலும் விளையாட்டு புத்தி. என்ன பண்றது, பணம் இருக்கு, எதை வேணாலும் செய்யறாங்க.
அந்த பணத்திமிரில தான் சார் எதை வேணாலும் செய்யறாங்க.
சே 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 சே, அப்படியெல்லாம் சொல்லாதப்பா. நீங்க எப்படி உங்க காலேஜில் நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாம விளையாட்டுத்தனமா விளையாடிட்டு இருந்தீங்களோ, அது மாதிரி அந்த பொண்ணுங்க ஏதோ விளையாட்டுத்தனமா செய்ய போக அது விபரீதமா வந்து முடிஞ்சு போச்சு. <laughs> டியர் ஆனந்த், நான் போலீஸ்காரன். பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர்களை நான் பார்த்திருக்கேன். அதுல தைரியசாலிங்க வாழ்க்கையில போராடி நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. அதனால இப்ப நான் நடந்ததையே பேசிக்கிட்டு இருக்கட்டுமா, இல்ல நடக்க போறதை பத்தி பேசட்டுமா?
நான் தைரியசாலி சார், நடக்க போறத பத்தியே பேசுவோம்.
Very good. <laughs> முதல்ல நீங்க எந்த ஊர்ல விரும்புறீங்களோ அந்த ஊர்ல என்னால முடிஞ்ச ஒரு வேலையை வாங்கி தரேன்.
சார் சார், எங்களுக்கு மெட்ராஸ்லயே ஒரு வேலை வாங்கி கொடுத்துருங்க சார்.
ஏய் சுமாரா சார், மெட்ராஸ்ல வேணாம் சார். இனிமே நான் அங்க இருந்தேன்னா எனக்கே சங்கடமா இருக்கும் சார். இந்த ஊர்லயே ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா அது போதும் சார்.
இந்த ஊர்லயே வா.
Okay, I will try.
வாங்க வாத்தியாரையா.
வணக்கம் சண்முகம். வழக்கமா பேப்பர் படிக்கிறதுக்கு தான் வந்தேன். கடையில பசங்க ரெண்டு பேர் புதுசா இருக்காங்க.
அதை ஏன் கேக்குறிய வாத்தியாரையா? நல்ல பசங்க, கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு இருக்கட்டுமேன்னு நம்ம இன்ஸ்பெக்டர் ஐயா வந்து சொன்னாரு. தட்ட முடியல. அங்க பாத்தியலா, அவனாச்சும் கொஞ்சம் நெஞ்சம் வேலை பார்க்கறான். இங்க இத பாத்தியலா, வெட்டி போட்ட மரமாச்சும் காத்துல அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் அசையும். இது உட்காந்த இடத்த விட்டு அசையறதே இல்ல. படிச்ச பயலாச்சே, கணக்கு வழக்க பாடுறான்னு சொன்னா கணக்கு போடுற மிஷினு கேக்குறான். நீங்களே சொல்லுங்க வாத்தியார் ஐயா, கணக்கு போடுற மிஷினை வச்சுக்கிட்டா மதுரையில இருந்து நான் இங்க வந்து இம்புட்டு சொத்து சேர்த்து வச்சிருக்கேன். போக்கத்த பைய, படிச்சதை விட பேசாம பண்ணி மேய்க்க போயிருக்கலாம்.
தினத்தந்தி உயிர் துடிப்புல நாளிதழ் 16 பக்கம் 160 காசுகள். நெஞ்சை தொடும் நிகழ்ச்சி. நாயர் கடையில் 10 புது பனியன் வாங்கினால் ஒரு பழைய பனியன் இலவசம்.
ஐயா தப்பா நினைக்காதீங்க, அவசரமா போயிட்டு இருக்கேன். கொஞ்சம் பேப்பர் கொடுத்தீங்கன்னா தலையங்க மாத்திரம் படிச்சுட்டு போறேன்.
நானும் தலையங்கம் தான் படிச்சுட்டு இருக்கிறேன். அப்படி அவசரமா படிக்கணும்னா சந்தா கட்டி வீட்டுல வேற பேப்பர் வாங்கி படிச்சுக்கோ.
வரேன்.
சரிங்க. ஏ தடியா, நீ படிக்கிறிய பேப்பரு இது அவர் சந்தா கட்டி வாங்கின பேப்பர். அவர் வீட்டுல இருந்தா அவர் மட்டும்தான் படிக்க முடியும். இப்படி பொது இடத்துல போட்டா வர்றவங்க போறவங்க 4 பேர் படிக்கிறதுக்கு வசதியா இருக்குமே தான் இங்க போட்டிருக்காரு. அப்படிப்பட்டவரை போய் திட்டுறிய, உனக்கு ஏதாச்சும் அறிவு இருக்கடா? சரி சரி, பார்த்தது போதும். அந்த காப்பி கடையில போய் ஒரு டீ வாங்கிட்டு வா போ.
என்னண்ணே இங்க நிக்கிறீங்க?
இது முனீஸ்வரன் கோயில் வரைக்கும் போகணும். நம்ம குப்புசாமி மாட்டு வண்டி கட்டிட்டு வருவான், அதுல ஏறி போலான்னு வெயிட் பண்றேன்.
என்ன விஷயம் போறீங்க?
இந்த கோயில் பூசாரி 10க்கு 10 ஒரு இடம் கேட்டு இருந்தா பாரு, இந்த இடத்த செலக்ஷன் பண்ணிருக்கேன் பாரு.
என்னண்ணே இது குட்டிச்சோறு மாதிரியா இருக்கு?
பூசாரிக்கு போறா, அதான் புள்ள குட்டியா பெத்துக்கு போறான்.
அண்ணே good morning.
Good morning.
Good morning அண்ணே.
ஏய் என்ன படிச்சவனாடா நீ? ஒருத்தன் குட் மார்னிங்னு சொன்னா பதிலுக்கு நம்மளும் குட் மார்னிங்னு சொல்லணும். ஒருத்தன் வணக்கம்னு கையெடுத்து கும்பிட்டா பதிலுக்கு நம்மளும் வணக்கம்னு கையெடுத்து கும்பிடணும். அதுதான் தமிழருடைய பண்பாடு. யாருடைய பண்பாடு?
தமிழருடைய பண்பாடு. சரி வாங்க ஏறுங்க.
இல்ல நான் மாட்டு வண்டி அட வேணாம், பண்றியே,
ஏறுங்க, விட்டுட்டு போறேன். ஏறி உட்காருங்க. அண்ணா உட்காருங்க.
வணக்கம்.
வணக்கம்ப்பா. ஐயோ எங்க அண்ணனை காணோம். அண்ணே அண்ணே, ஏன்னா கொஞ்சம் பார்த்து விடக்கூடாது?
நாயே, சைக்கிள்ல போகும்போது அவனே ரெண்டு கை எடுத்து கும்பிடுற?
நீங்க தானே சொன்னீங்க யார் வந்தாலும் சலாம் போடணும், கையெடுத்து கும்பிடணும்னு. அப்புறம் தமிழர் பண்பாடு என்ன ஆகுறது?
நீ ஒரு கை பிடிச்ச என்ன தூக்கி விடு, மேல வந்து தமிழர் பண்பாட்டை நான் காட்டுறேன்.
சரிங்கண்ணே.
வாங்க. அப்படி வணக்கம்
வணக்கம்.
Sir. Post.
டேய், உனக்கு தான் லெட்டர் வந்திருக்கு. டேய், அந்த பொண்ணு லெட்டர் எழுதியிருக்காடா.
என்னென்ன
அன்னைக்கு நீ போட்ட போடல துண்டக்கான துணிக்கான ஓடல, அன்னைக்கே காலோட போயிருப்பா. அதான் நேரம் வர பயந்துட்டு விழுந்தடிச்சு இந்த லெட்டர் எழுதி மன்னிப்பு கேட்டிருக்கா. ஆட நீ யாரு? அட இங்க பாருடா, இதை உங்கள் காலை பிடித்து கேட்டதாக நினைக்கும். நீ போட்ட போடல அவ திமிரெல்லாம் இப்படி அடங்கி போயிருப்பாரு.
கொண்டா பார்க்கலாம். ஏய், என்னடா பண்ற?
அதுதான் அவளோட பண திமிரெல்லாம் அடங்கி போச்சு. மன்னிச்சுக்கோன்னு வேற லெட்டர் எழுதி போட்டா. இனி எனத்துக்குடா செத்த பாம்பு அடிக்கணும். டேய் ஆனந்த், இன்னைக்கு நைட்டே மெட்ராஸுக்கு ட்ரெயின் இருக்கு. ரெண்டு பேருமே இன்னைக்கு நைட்டோட நைட்டா புறப்பட்டு போயிடலாம்டா.
ஏய், யாரா அந்த லெட்டர் எழுதுனது?
கையெழுத்து கொட்டை கொட்டையா இருக்கு, பொண்ணு கையெழுத்து தான்டா.
உண்மையை சொல்லு, நீ தானே எழுதுன?
பின்ன என்னடா, எவ்வளவு ஒருத்தி போலீஸ்ல மாட்டி விட்டான்னு அவளை அது பண்ண போற இது பண்ண போறேன்னு சொல்லி மெட்ராஸ்ல இருந்து இங்கேயும் வந்து இங்கேயும் போலீஸ் கிட்ட உதவாங்க. எப்ப பார்த்தையும் மூஞ்சிய உம்முன்னு வச்சிருந்தா வேற என்னடா பண்ண சொல்ற?
அன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமாடா உனக்கு? எப்படி கெஞ்சிருப்பேன்? காலை பிடிச்சி கெஞ்சிரண்டா.
அட போட, பெருசா காலை பிடிச்சி கெஞ்சினானம்மா. ஒரு கரப்பாம்பூச்சி எடுத்து இப்படி காட்டியிருந்தீங்கன்னா அவளுக்கு பஸ்ஸே விட்டுட்டு ஓடி இருப்பாளுங்க. அதை விட்டுட்டு பெருசா காலை பிடிச்சி கெஞ்சினானம்மா. அட நம்ம நாட்டு பொம்பளைங்க புருஷனுக்கும் கூட பயப்பட மாட்டாளுங்க, அந்த கரப்பாம்பூச்சிக்கு தானே பயப்படுவாளுங்க. அதை விட்டுட்டான்.
ஆமாண்டா, அன்னைக்கு கரப்பாம்பூச்சியை மிஸ் பண்ணிட்டேன். ஆனா இப்போ அவளை எப்படி மிரட்டுறதுன்னு உன் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்னடா சொல்ற?
எந்த ரேப்பிங் கேஸ்ல என்ன மாட்ட வச்சாலோ அந்த ரேப்பிங்கை வச்சு அவளை மிரட்டி நான் அவமானப்பட்ட மாதிரி அவளும் அவமானம் பண்ணும். அந்த காலேஜை விட்டு அவ ஓடணும். கொண்டடா.